அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது வந்து மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதனால என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இது நாள் வரையிலும் நிறைய பிரச்சனை, நிறைய கடன் தொல்லை, நிறைய பேருக்கிட்ட கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிறைய சிரமங்கள்லாம் சந்தித்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தொழிலில் நிறைய நஷ்டத்தை பார்த்த உங்களுக்கு இனியாவது ஒரு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுமா, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம Tamil Pesu சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது, என்னென்ன அற்புதமான யோகங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறாரு ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. வாங்க, நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு வர்றார். ஐந்தாம் இடம் என்பது ரொம்ப நல்ல ஒரு சிறப்பான இடம். இதனால் நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். அதாவது விசேஷ பார்வையால் ஒன்பதாம் பார்வையை உங்கள் ராசியில் பதிவது வெகு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மற்ற அவருடைய பார்வை வைந்து ஐந்து ஏழு ஆகிய பார்வைகள் முறையே உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்கிறார். இந்த அமைப்பு உங்களுக்கு சகல விதத்திலையும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்துலேயுமே உங்களுக்கு சாதகமான பலன் தான் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளுடன் கலந்துரையாடும் போது அளவாக பேசுறது கொஞ்சம் நல்லது. அதிகமான வார்த்தைகளை விடுறதுனால நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. மேல் அதிகாரிகளிடம் பேசும்போது மட்டும் கொஞ்சம் வார்த்தைகளை நிதமாக நிதானமாக பேசுறது கொஞ்சம் நல்லது. அதே மாதிரி இடமாற்றம்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, இப்போ இருக்கிற இடத்த விட்டு வேறு ஏதாவது ஒரு இடத்திற்கு போகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. புதிதாக வீடு கட்டுவதற்கான ஒரு யோகமும் இருக்குது. சில பேர்லாம் வேலைக்கு செல்றவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எதிர்பார்க்கலாம். அவங்கெல்லாம் ஒரு இடம் விட்டு வேறு இடத்துக்கு மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. சிலருக்கு பல காலமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பணி நியமனம், பணி மாற்றம் இதெல்லாம் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே மாதிரி உடனிருப்பவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் மூக்கை உடைக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா சில பேர்த்தெல்லாம் நீங்களே பார்த்துட்டு சும்மா சாதாரணமாக பேசுகிறதா நினச்சி நீங்கள் பேசுவீங்க. ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு எதிராக அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வீட்டில் சீரான நன்மைகள் வரவும் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. மனம் போல் வீடு, மனை, வாகனம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவதற்கான யோகா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நிறையவே இருக்குது. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையவே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரையிலும் அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ சிரமங்கள், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நிறைய நன்மைகள் ஏற்பட போகுது. பழைய கடனெல்லாம் அடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். சேமிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அக்கம் பக்கத்தினரிடம் அதீத நெருக்கம் வேண்டாம். கொஞ்சம் அவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறதும் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி உங்களுடைய பெற்றோர்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மகர ராசிக்காரங்க அவங்களுடைய பெற்றோர்களோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு இருக்கிறது நல்லது. மாதிரி உங்களுடைய வாரிசுகளிடம் வீண் கண்டிப்புகளை தவிருங்க. நிறைய பொழுதுனிக்கும் நை நைன்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க ரொம்ப வெறுப்பாக நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அதிகமாக கண்டிக்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் திடீர் யோகம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இது நாள் வரையிலும் வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான ஏதாவது ஒன்று வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நிச்சயமாக இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. செய்யும் தொழிலில் சில சின்ன சின்ன சேதங்கள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போல்லாம் நீங்கி நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதே மாதிரி சில பேர்லாம் பங்கு வர்த்தகத்துலேயே முதலீடு செய்திருப்பீங்க. அதுலேயும் நிறைய நஷ்டங்களை சந்திச்சிருந்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சில பேர்லாம் வீடு, மனை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. சீராக திட்டமிட்டிங்கன்னா நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே நம்ம மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். திடீர் பதவி உயர்வும் பொறுப்பு குணம் உங்களுக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பிறமொழி மனிதர்களிடம் கொஞ்சம் ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. யாருக்கும் வாக்குறுதி எதுவும் தர வேண்டாம். வாக்குறுதி கொடுத்து ஏதாவது பிரச்சனையில போய் மாட்டிக்காதீங்க. அதை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் யாருக்கும் புதிதாக வாக்குறுதியெல்லாம் கொடுக்காதீங்க.
அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அந்த தே புதிய வாய்ப்புகள் மூலிமா நிறைய ஆதாயமும் லாபமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. எதிர்பால் நட்புகளிடம் கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஒரு சிலரெல்லாம் தவறதெல்லாம் புரிந்துக்கிட்டு கூட சில வார்த்தைகளை விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் பெறத்துக்கான சூழ்நிலை இருக்குது. தேர்வு எழுதிட்டு மதிப்பெண்ணுக்காக காத்துட்டு இருக்கிற மாணவர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த இது வர்றதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் நிச்சயமாக பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இரவு பயணங்கள் ஏதாவது தொடர மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு அப்புறமேட்டுக்கு செய்யுங்க. அதே மாதிரி இரவு பயணங்களை முடிந்த அளவு நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இரவு பயணம் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் பொருள் ஏதாவது எடுத்துகிட்டு போவீங்க, அதெல்லாம் மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் முடிந்த அளவுக்கு இரவு பயணங்களை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லது. கலைஞர்கள், படைப்பாளிகள் இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்க நல்ல ஒரு வாய்ப்பு பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நிறைய ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சில பேருக்கு இந்த நரம்பு சம்மந்தமாக, அடிவயிறு சம்மந்தமாக, முதுகு, கால், தொடை, இடுப்பு எலும்பு இந்த மாதிரி எதுலையாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் நம்ம மகர ராசிக்காரங்க கவனமாக இருக்கிறது நல்லது. இதிலெல்லாம் முன்கூட்டியே கொஞ்சம் மருத்துவரோட ஆலோசனை பெற்றுக்கிறதுனால உங்களுக்கு இதில் இருந்தெல்லாம் விடுபடுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. முன்கூட்டியே நீங்கள் மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு விநாயகரை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி ஹனுமானை வழிபடுறதும் ரொம்ப விசேஷமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மனோதைரியம் அதிகரிக்கிறதுக்கு ஹனுமானை வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. சீர் உத்திராடம் ரெண்டு மூணு பாதங்கள் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பணத்தை கையாளும், அதாவது பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்பவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதிர்பார்த்த பண வரத்து திருப்திகரமாக இருக்குது. குழந்தைகளோட கல்வியை பற்றி கவலை வேண்டாம், நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எல்லா துன்பங்களும் நீங்கி இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு இன்பம் அதிகரிக்கும். மன குழப்பங்கள்லாம் நீங்கும், எதிர்ப்புகள் அகலும். உங்களுடைய பேச்சில் இனிமையாக இருந்தால் எடுத்த காரியத்தில் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த பண உதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளரை அனுசரித்து செல்வதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையை அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. புதிய பொறுப்புகள் ஒரு சிலருக்கெல்லாம் கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். அதே மாதிரி உறவினர்கள் மூலிமா நல்ல ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அதே கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் எங்கேயாவது மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலிமா உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா ஒரு பணி டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் அனைத்தும் கிடைக்கும். குடும்பத்தில் கவனத்துடன் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே கூட்டு தொழிலை செய்கிறதா இருந்ததுன்னா உங்களுக்கு சாதகமான பலன் அனைத்தும் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். எ எதிர்நோக்கி இருக்கும் சவால்களை நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. சுவாரஸ்யமான நண்பர்களை சந்திக்கும் ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். உங்கள் திறமை அவர்களிடம் எடுத்து காட்டுவதன் மூலியமாக நல்ல வாய்ப்புகள் அனைத்தும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். அதிக கவனத்துடனும் பொறுப்புடனும் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து தீர்வதற்கு ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்துட்டு வாங்க. வாழ்க்கையில் அனைத்து வ அடுத்து வர நாட்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக அமையும். மனதில் தைரியம் அதிகரிக்கும். முடிந்தால் இப்படி செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.